Love is a bad, love is a bad. I'm sorry, it's a fake love, fake love, fake love. நான் உனக்காகவே இந்த கவலைகள் மறந்து சிரித்தேன். நான் உனக்காகவே இந்த வழிகளை மறந்து நடித்தேன். நம் காதலும் உண்மையான காதலாகாதே, எந்த குறைகளும் மறைந்து போகாதே. கனவிலும் மலராத காதலை எந்த கையில் எந்த துடித்தேன். Love is a mad, love is a bad, love is a mad. I'm sorry, it's a fake love, fake love, fake love. என்னாச்சு இவளுக்கு? நம்ம இவ்வளோ ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கண்டுக்கவே மாட்டேங்க. இவ்வளோ நேரத்துக்கு நம்மள கடுப்பாயி திட்டிருப்பாளே, இன்னும் ஒன்றும் சொல்லாம இருக்கா? எதுக்கு அவட்டையை கூட்டி என்னன்னு கேட்போம். எக்ஸ்கியூஸ் மீ மேடம், என்ன நீங்க காலேஜ்ல இருந்து வந்த நேரத்துல இருந்து துணியை கூட மாத்தாம இப்படி வந்து சோகமா அங்க வந்து சோக கீதை வாசிக்கிட்டு இருக்கீங்க? தூர போவ ஜோனி, வெறுப்பேத்தாத. ஏப்ப கிறுக்கி, நீ என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். நீ பாட்டுக்கு இப்படி சோகமா வந்து உட்கார்ந்துருந்தா எனக்கு மனசு கேட்கலல்ல. என்னன்னு சொல்லுவ? எதுவும் காலேஜ்ல பிரச்சனையா? காலேஜ்ல இருந்து வரும்போதெல்லாம் கொஞ்சம் நல்லா தானே இருந்தா பேசி சிரிச்சுக்கிட்டு, இப்போ எங்க வந்து இப்படி உட்கார்ந்துருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லவ. என்ன சந்தியா, உனக்கும் உன் லவ்வருக்கு எதுவும் சண்டையா? எவ சோனி, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத பத்துக்க. Okay, cool cool cool. இல்ல உனக்கும் சரணுக்கும் எதுவும் பிரச்சனையா, அதான் இப்படி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்கியோன்னு பார்த்தேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்ப சொல்லு, எதுக்கு இப்படி நீங்க வந்து சோகமா இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்ப, சும்மா தான் இருக்கேன், நீ போ. ஏதோ ஒன்று இருக்கு. காலேஜ்ல இருந்து வரும்போது நல்லா தான் இருந்தேன், ஆனா எங்களுக்கு தெரியாம குசு குசுன்னு காவியாட்ட என்னமோ பேசிட்டு இருந்தேன். அது நானே உங்ககிட்ட என்னன்னு கேட்கணும்னு இருந்தேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அப்படியா? சரி, அப்ப நீ சொல்லாத, நான் அம்மா கிட்டே ஃபோன் பண்ணி காவியா கிட்ட கொடுத்து நீ என்னன்னு கேளுமா, சந்தியா சோ சோகமா இருக்கா, சோகிதம் வாசிக்கிட்டுன்னு சொல்லி அம்மாட்ட ஃபோனை பண்ணி கொடுத்துட்றேன். அப்பனா பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிரும்ல. ஏப்ப சோனி, இந்த மாதிரி தேவையில்லாத கிறுக்கு வேலைலாம் பார்க்காத என்ன. அப்பனா என்ன விஷயம்னு சொல்லு. எதுக்கு வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்க? சொல்ல வேண்டியது தானே, பிரச்சனை இல்லைன்னா? கொஞ்சம் பிரச்சனை தான்ப, ஆனா எனக்கு அதை என்ன பண்ணி சால்வ் பண்ணேன்னு தெரில. இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன் என்ன பிரச்சனைன்னு, ஆனால் இதை நீ அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதப்ப, அவ வேற என்ன காலேஜுக்கே விட மாட்டா. சரி சொல்லு முத என்ன பிரச்சனைன்னு, சால்வ் பண்ண முடியுமான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எப்ப அம்மாட்ட மட்டும் எதுவும் சொல்லிடாதப்ப, வேற அம்மா பயந்து அனுப்ப மாட்டா. நீ கொடுக்க பில்டப்பை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை? நம்ம காலேஜில் சீனியர் பையன் ஷாம்னு ஒருத்தன் இருக்கான்ல. ஆமா ஷாமு என்னோட க்ரஷ் ஆச்சே. என்னது, அவன் உனக்கு க்ரஷ்ஷா? ஆமா, உனக்கு தெரியாதா? ரொம்ப நல்ல பையன் பே. ஷி, அவனா? அவன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எல்லா பயல்களையும் என்னானே டார்ச்சர் பண்ணுவான் தெரியுமா, ராகிங் பண்ணி. அவன் பயல்வட்டை மட்டும்தான் பிரச்சனை பண்ணுவான். பொம்பளை பிள்ளைகள்ட்டெல்லாம் ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிடுவான், ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பான் அந்த பையன். யாரு அவனா? அவன் தான் என்கிட்ட இன்னைக்கு பிரச்சனை பண்ணவனே.
அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நான் ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் எல்லா பசங்களையும் ராகிங் தான் பண்ணுவான். பொம்பளை பிள்ளைகள்கிட்ட வம்பு பண்ண மாட்டான் தான். ஆனால் இன்னைக்கு என் மேலே கை வச்சு தொட்டு தொட்டு பேசினான் தெரியுமா? எனக்கே பயங்கர கோபமாக வந்துருச்சு.
அப்படி அவனா? அவன் அப்படிலாம் பண்ண மாட்டானே. நான் பொம்பளை பிள்ளைகிட்ட ரொம்ப டீசெண்டா நடந்துக்கிற பையன்லாம் நினைச்சேன். ஏன் ஏன் உன்கிட்ட வம்பு பண்ணனா?
அது ஒன்றும் இல்லை பே. நேற்று நாங்கள் கிளாஸுக்கு போயிட்டு இருந்தோமா நானும் கவியாவும். போகும்போது ஒரு பையனை பிடிச்சி அவன் வாயில சிகரெட்டை வச்சுக்கிட்டு இருந்தான். அதில் கோபமாக வந்துச்சா, எதுக்கு இப்படி பண்ணுறேன்னு சொல்லி கேட்டேன். உடனே அவனை அனுப்பி விட்டுட்டு என்னைய குடின்னு சொல்லிட்டு ஓவராக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான். அதில் கடுப்பாகி போச்சு. தோள் மேலெல்லாம் கை வச்சிட்டு இருந்தான் தெரியுமா?
ஷியாம் பிரசாத் அண்ணனா?
ஆமாம், அவனே தான். அவன் அதுக்கப்புறம் சரண் வந்தப்புறம் அவன் சத்தம் போட்டதுக்கு அப்புறம் தான் என்னைய விட்டான் தெரியுமா?
ஐயோ, நான் ரொம்ப டீசெண்டான பையன்லாம் நினைச்சேன்.
அவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன். அவனை பற்றி உனக்கு தெரியல. அதான் நீ அவனை நல்லவன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் மதியம் இருக்க அவனுக்கு எனக்கும் பிரச்சனை. காலேஜில் கிளாஸில் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு சரி கேன்டீன் போகலான்னு நினச்சிட்டு வந்தேன்னா அங்கேயும் அவன் இருந்து கூத்து அடிச்சுக்கிட்டு இருந்தான் பயல்களோட. அப்பயும் என்னைய பார்த்ததும் என் காலை நல்லா அவன் காலுக்குள்ளே நெருக்கி வச்சுக்கிட்டு விடவே மாட்டேன்ட்டான். செம கடுப்பாகி போச்சு. என்கிட்ட வேணும்னு வம்பு பண்ணிக்கிட்டே இருக்காம்ப. எனக்கு கடுப்பாக இருக்கு. காலேஜுக்கு வரவே பயமாகவும் இருக்கு.
என்னவே இப்படிலாம் சொல்ற? அந்த பையன் ஊர் பிள்ளைகள்கிட்ட கூட இப்படிலாம் நடந்துகிட்டது இல்லையே. எங்க கிளாஸ்ல பாதி பிள்ளைல அந்த பையனை என்னன்னு போகும்போது வரும்போதும் பார்த்து சைட் அடிக்கும் தெரியுமா? ஆனா அந்த அண்ணன் திரும்பி கூட பார்க்க மாட்டாவ. அதனாலே எனக்கு அந்த அண்ணனை ரொம்ப பிடிக்கும்.
எப்ப லூசு கிறுக்கி, அந்த பையனை பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லாதவ, கடுப்பா இருக்கு. அவனும் அவன் ஆளும் மூஞ்சியும் அவனை நினைச்சாலே கடுப்பா இருக்கு.
ரொம்ப பண்ணாத, அந்த அண்ணே சூப்பரா இருப்பாங்க. நீ எதுக்கு தேவையில்லாம அந்த அண்ணே வம்புக்கு போன? அதனாலதான் உன்னைய வெறுப்பேத்திருப்பாங்களா இருக்கும். பசங்களை கிண்டல் பண்ண உனக்கு என்ன வந்துச்சு? அவன் ராகிங் பண்ணிட்டு விட்டுட்டு போயிருவாவ. நீ பாட்டுக்கு வம்பு இழுத்துருப்ப திரும்ப, அதனால உன்னையும் வம்பு இழுத்துருப்பாங்க.
இப்ப நீ எனக்கு தங்கச்சியா இல்ல அவனுக்கு தங்கச்சியா? நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க.
சே சே, நான் அந்த பையனுக்கு தங்கச்சி கிடையாதுப்பா. அந்த பையன் எனக்கு க்ரஷ்.
க்ரஸ்ஸு கக்குசு கழுவுற ப்ரெஸ்ஸு நிக்கிட்டு சியாம அண்ணங்க, அதுக்கப்புறமா க்ரஸ்ஸுங்க, எனக்கே ஒன்றும் புரியல.
ஆமா, அவங்க ஃபைனல் இயர்ல, அதனால ஒரு மரியாதைக்கு அப்படி சொல்றேன்.
அவனுக்கெல்லாம் மரியாதை ஒரு கேடாக்கும்.
இவ ரொம்ப திட்டாதவ, பாவம் அந்த பையன். அவன் ரொம்ப டீசென்டான பையன் தெரியுமா?
ஏவ அவன் டீசென்ட்னா அவன் என்கிட்ட அவன் இன்டீசெண்டாக நடந்துக்கிட்டானா அது என்னது? நீ தேவையில்லாம அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க பத்துக்க.
சரி விடு, அதான் உன் ஆளு சரண் இருக்காமல, அவன்கிட்ட சொல்லி பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டியது தானே.
அவன்கிட்ட சொல்லலாம் தான், ஆனால் எனக்கு சொல்லையும் பயமா இருக்கு, என்னால் அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துருமோன்னு.
நீ எதுக்கு பயப்படுற? உனக்கு ஒரு பிரச்சனைனா சால்வ் பண்ண வரதே சரண் தானே. நீ அவன்கிட்ட சொல்லிடு, அவன் பாத்துக்க போறான். நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை பாரு. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு என்ன நீ போனா உனக்கு என்ன வந்துச்சு?
இவ அப்படி விட முடியுமாப? அவன் என் கிளாஸ்மேட்டு வேற, அவனுக்கு ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா அவங்க ரெண்டு பேருமே நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டு தெரியுமா?
வேற என்னால் சண்டை வந்துருச்சுன்னா அது எனக்கு கஷ்டமாக இருக்கும்ல. அதான் வந்துட்டு எப்படி சொல்லன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எப்ப லூசாவ சந்தியா நீ? அவிய ரெண்டு பேரும் அப்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே, அப்புறம் எதுக்கு சண்டை வர போகுது? சொன்னா புரிஞ்சுக்க போறான்.
இல்லை பே, எனக்கு இந்த ஷியாம் என்கிட்ட பேசுகிறத பார்த்தா அவன் ஏதோ என் மேலே இன்ட்ரெஸ்டோட பேசுகிறானோன்னு ஒரு மாதிரி பயமாக இருக்குது.
ஓஹோ, அப்படி போதா கதை. அந்த சீனியரை பார்த்து அவ்வளோரம் சொல்லி விட்டா அந்த சீனியர் ஒன்ன பார்த்து சொல்லி விட்டுக்கிட்டு இருக்கானா?
இப்போ தேவையில்லாமல் பேசாதப்ப ஜோனி, எனக்கு அப்படி எதுவும் இருக்குமோன்னு பயமாக இருக்குது. அதனாலே சரண்கிட்ட சொல்ல எனக்கு பயமாக இருக்குது. இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருமோ, அவங்க ஃபேமிலியிலுக்க பிரிஞ்சிருவாங்களோ அப்படி இப்படின்னு நிறைய யோசனையாக இருக்குது. என்ன பண்ணேன்னு தெரியாமல் நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த சீனியர் பையன் இருக்காம்ல, அவரு ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாராம் அவங்க அப்பா. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களாம். அதனால இவங்க ரொம்ப க்ளோஸுன்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன் அந்த பையன் ரொம்ப பணக்கார வீட்டு பையன்னு சொல்லி.
இப்போ என்னப்பா பண்ண சோனி? காவியா ஃபஸ்ட்டே சொன்னா அந்த பையன்கிட்ட வம்புக்கு போகாத, என்னமோ பண்ணிட்டு போகிறான், நம்ம கிளாஸ்க்கு போவோன்னு. நான் தான் அநீதியை கண்டு பொங்குறேன்னு போய் அங்கே போய் மாட்டிக்கிட்டேன்.
<laughs> உன்னை யாரு போய் பொங்க சொன்னது? பெரிய அநீதியை கண்டு பொங்குறதுக்கு இவ பெரிய இவா.
இப்போ வெறுப்பேத்தாத சோனி, உனக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சா சொல்லு. மேலே கை வச்சு கை வச்சு பேசும்போது பலார்னு அரைஞ்சிடலான்னு இருக்கு தெரியுமா? ஆனால் அதுக்கும் வேற பயமாக இருக்குது. நம்ம எதுவும் அரைஞ்சிட்டோன்னா மறுபடியும் அதுக்கும் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவானோன்னு பயந்து கெஞ்சி கெஞ்சி ப்ளீஸ் விடுங்க, வலிக்குது, கையெடுங்கன்னு கெஞ்சி கெஞ்சி கேட்டு வந்துட்டு இருக்கேன் தெரியுமா?
மேலெல்லாம் கை வச்சு பேசுறது கொஞ்சம் தப்பு தான், ஓவரா தான் இருக்கு. பழையர்னு அரையணும்னு தான் தோணும். அது ஒன்றும் தப்பு இல்லை. இனிமே கை வச்சு பேசினான்னா பொள்ளிர்னு ஒன்று வச்சிரு, அவ்வளோதான். அதுக்கப்புறமா உன் பக்கத்துலேயே வர மாட்டான் பேரு.
எப்போ சோனி என்ன சொல்கிறா? அடிச்சிட வாப்போம், எதுவும் பிரச்சனையாவாதா?
ஆனா பாத்துக்கலாம், பொளிர்னு வையி, திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணான்னு சொல்லு. அதுக்கப்புறம் நம்ம ஆளை விட்டு போயிருவோம், இல்லைன்னா சார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் சொல்லிட்ட அவரு பார்த்துப்பாரு.
இப்போ இந்த மாதிரி தான் எதுவும் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு நினைக்கேன். யாருக்கும் தெரியாமல் அப்படியே பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டேன்னு வையேன், நம்ம பேர் அடிபடாது, நம்மளை யாரும் திட்ட மாட்டாங்க. இல்லாட்டினா உனக்கு எனக்கு உனக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு எதுக்கு அடிச்சேன்னு அதுக்குமே பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க நம்ம வீட்டில். அதனால தான் பயமாக இருக்குவே.
சரி விடு சந்தியா, இப்ப போட்டு அதை யோசிக்காத. நாளைக்கு காலேஜ்ல மறுபடியும் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணான்னு சொல்லு, நான் வாரேன். நான் போய் அந்த பையன்கிட்ட பேசுறேன்.
நீ போய் என்னவே பேசுவா, அப்புறம் உன்கிட்டையும் பிரச்சனை பண்ணுவான்னு ஏன் தங்கச்சின்னு தெரிஞ்சா?
என்கிட்ட எல்லாம் பிரச்சனை பண்ணான்னா அப்படியே கண்ணை நோண்டி கையில கொடுத்துட மாட்டேன். ஃப்ரீயா விடு, நாளைக்கு பாத்துக்கலாம்.
சரி அம்மா எங்க? அம்மா வீட்டில் இருந்த மாதிரி இல்லை, ஃபோன் பண்ணி கேட்டியா?
ஆ கேட்டுட்டேன். அம்மா இங்க சின்ன பொண்ணு வீட்டில் தான் இருக்காளாம், புளி உடைச்சிட்டு புளி குத்திட்டு இருக்காவலாம். அங்கே அவிய வீட்டில் நிறைய புளி பறக்குனாங்களாம், அதனால கொஞ்சம் உடச்சி அவங்களுக்கும் கறிக்கு கொடுத்துட்டு நமக்கும் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு இருந்தா அம்மா அங்கே இருக்கலாம். வேணா புளி குத்துறதுக்கு துணியெல்லாம் மாத்திட்டு சாப்பிட்டுட்டு வாங்க, காப்பியை குடிச்சிட்டு வரணும்னா வாங்க அப்படின்னாவ.
நான்லாம் வரலப்பா, எனக்கு வேலை கிடக்கு, எழுதணும் நிறையா.
ஆமா, நானும் போகல, எனக்கும் வேலை இருக்கு, கொஞ்சம் எழுதணும் நானும். போ நீ முத போய் துணியை மாத்து, கை கால் மூஞ்ச கழுவு. வந்ததுல இருந்து அப்படியே உட்கார்ந்துருக்கா சிலையாட்டம். தேவையில்லாம போட்டு யோசிக்காத, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்மளே சால்வ் பண்ணிக்கலாம்.
ம் சரி பச்சோனி.
Love is a mad, love is a bad, it's fake love, fake love, fake love. ஆமா சஞ்சனா, அத்தை எங்க காணோம்? அவங்க எங்கேயோ போயிருக்காங்களா எங்க பெரியம்மாவை கூட்டிட்டு. அப்பதான் கா ஸ்கூலுக்கு கூப்பிட வந்தாங்க. கடைசியில் அவங்ககிட்ட இருக்க சாவியை வச்சு தான் எனக்கு கதவு திறந்து வீட்டில் விட்டுட்டு போனாங்க. அப்படியா? எங்க போனவன்னு தெரியலையோ? தெரியல, வந்தாதான் தெரியும். இப்போ ஃபோன் பண்ணேன், இந்த வந்துகிட்டு இருக்கேன் வையின்னாங்க. பக்கத்துல வந்துட்டாங்க போல இருக்கு.
சஞ்சனாமா, அண்ணனுக்கு ஒரு டம்ளர் காஃபி போட்டுதாமா, தலை வலிக்குது.
ஆ இரு, இந்த போட்டுட்டு வரேன்.
ம்.
எம்மா சஞ்சனா, பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருக்கோம். எம்மா சரண்யா.
ஆ எத்த இங்க தான் இருக்கோம் எல்லாரும்.
ஆமா, அம்மா எங்க போயிட்டு வராளாம்?
தெரியல, நீயே அவ வந்ததும் கேளு.
என் பிள்ளைகள் காலேஜ் போயிட்டு வந்துருச்சுவலா? பள்ளிக்கூடம்லாம் போயிட்டு?
ஆ ஆ வந்துட்டம்மா. ஆமா, நீ எங்க போனா?
ஆமாம்மா, எங்க போனா? வீட்டுக்கு வரும்போது நீ இல்லைன்னா நாங்க உன்னைய தேடுவோன்னு தெரியும்ல. எங்க போனாலும் சீக்கிரம் வரலாம்ல.
அது ஒன்றும் இல்லையா, உங்கள் பெரியமைக்கு வீடு பார்க்கறதுக்கு போனோம். ஆமாய்யா, நீங்கள் இப்போ ஒரு புது வீடு தோட்டம்லாம் வாங்கியிருந்தீங்க பாருங்க, அங்கே தான் போய் பார்த்துட்டு வாரோம். அக்கா இதில் உட்காரு.
நாங்க வாங்கின வீடும் தோட்டமா அங்க சுப்பிரமணியபுரத்துக்கா?
ஆமாய்யா, அங்கே தான் போனோம். போயிட்டு வீடு வேலைலாம் பார்த்துட்டு அங்கே தண்டை பணியை பார்த்து தோட்டத்துக்கு போயிட்டு தேங்காய் மாங்கான்னு அவன் எல்லாம் கிடக்குன்னு எடுத்து தந்தான். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வாரோம்.
பெரியமா, இனிமே நீங்க அங்கேயே தங்க போறீங்க?
ஆமாம்மா, சாதகங்காரன் தான் சொல்லிட்டானே, அண்ணனுக்கு வீடு மாதிரி இருந்தால் தான் பொண்ணு கிடைக்கும்னு. அதனால அங்கே போய் மாறி இருக்கலாமான்னு பார்க்கேன். அதான் சரி இன்னைக்கு போய் பார்த்துட்டு வந்தோம். கொஞ்சம் சுற்றி எல்லாம் செத்த கித்தெல்லாம் கரையை அரிச்சு விழுந்து போய் கிடக்கு, அதெல்லாம் கொஞ்சம் அடைக்கணும். அதுக்கு தான் தண்டை பண்ணிட்டு சொல்லிட்டு வந்தேன் உங்கள் மாமங்கிட்ட. கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் அங்கே இருக்க மாதிரி எல்லாம் பார்த்து பொருளெல்லாம் கொடுத்து கொண்டு கொஞ்சம் பொருள் தேவையானதை மட்டும் கொண்டு போய் வச்சுட்டு அங்கே இருந்து கொஞ்ச நாள் பார்க்க வேண்டியது தான்.
அம்மா என்ன திட்டம் போட்டு பெரியம்மாவை அங்க கொண்டு உட்கார வைக்கல தெரியலையே. இதுல ஏதோ ஒரு சதி இருக்கு, என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
ஏம்மா சஞ்சனா, அம்மைக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு எடுத்துட்டு வாம்மா. பெருமையை நானும் இன்னும் ஒன்றும் சாப்பிடலை, காலையிலே போனால் இப்போ தான் வாரோம். தோட்டத்தில் மாமே ஆளுக்கு ரெண்டு இளநி வெட்டி தந்தான், அதை குடிச்சிட்டு இருந்தோம். வேற அவன் சாப்பாடு வாங்கி தரேன்னு சொல்லி தான் சொன்னான். இல்லைன்னா வீட்டுக்கு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரேன்னு நான் தான் வேண்டான்ட்டேன். அதனால இன்னும் சாப்பிடல. இப்போ காப்பி கொஞ்சம் குடிக்கணும் போல இருக்கு. ரெண்டு இருக்கும் கொஞ்சோண்டு காப்பி போட்டு எடுத்துட்டு வாம்மா.
ஆ சரிம்மா, இந்த காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். இப்பதான் அண்ணன் போட்டு கேட்டா, இனிமே தான் போய் போட போலான்னு போவே நீ வந்துட்டா.
ஆ போ, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வா எல்லாருக்கும் போ.
ஆ சரிம்மா.
பெரியமா, அண்ணன் வீடு மாறுறதுக்கு சரி சொல்லிட்டாவுளா?
அவன் என்ன சொல்றதுல, தாய் சொல்றத அவன் கேட்பான். அவன் ஒன்னையும் மாதிரி கிடையாதுல, அவன் தாய் சொல்ல அப்படியே மதிச்சு கேட்க முடியல. நீ தான் வர வர என் பேச்சு ஒன்னையும் கேட்காண்டாங்க. எவ சொல்லி கொடுத்து நீ இப்படி நடந்துக்கிட்டுறியே தெரியல.
இங்க பாருங்க, இப்படி நீங்க தேவையில்லாத பேசும்போது எனக்கு கோவம் வரும்.
ஆமல, நானும் உன்னைய பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எவ சொல் பேச்சையே கேட்டு தான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்றா. இல்லாட்டினா நீ என் பிள்ளை இப்படிலாம் நடந்துக்கிடமுண்டா. அம்மா கிட்ட ஒரு நாளும் கோவப்படாத பிள்ளை இப்போ கோவப்படுதுன்னா என்ன அர்த்தம்?
நீங்க கடைசி வரைக்கும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. உங்க மேல இருக்க தப்ப ஒத்துக்கிடவே மாட்டீங்க. என்னமும் பண்ணுங்க, நான் போறேன்.
இலை சரணி, இலை எங்க போற?
பெரியம்மா நான் வெளியே காப்பி குடிச்சுக்கிட்டியே.
பாரு ரமணி, பிள்ளை கோச்சிட்டு போகுது. ஒரு டம்ளர் காப்பி தண்ணி குடிக்கலான்னு ஆசைப்பட்டு பிள்ளை போட சொல்லியிருப்பான் போல இருக்கு. அது குடிக்காம போறானே இப்போ. போட்டும் போட்டோம், இல்லாட்டி மட்டும் அவன் இருபத்தி நாலு மணி நேரமா வீட்லயே இருப்பான். வந்ததை வெளியே போய் அவன் ரவுண்ட் அடிச்சுட்டு அடையிறதுக்கு தான் வருவான். என்ன நீயும் போயிட்டு வரட்டும். ஏம்மா சரண்யா, நீ உங்க அம்மாட்ட பேசுனியாம்மா?
இல்லத்த, இனிமே தான் ஃபோன் பண்ணி பேசணும் அம்மாட்ட.
ஆ சரி சரி, போய் பேசு. வேற தேட போறா, இன்னும் பிள்ளை ஃபோன் பண்ணலையேன்னு.
ஆ சரித்த.
அந்த பையில இருக்க மாங்காய் தேங்காய் எல்லாத்தையும் எடு பார்ப்போம்.